நியூஸ் வீக்காக ஏதோ ஒரு பத்திரிகையில் ஒரு நியூஸ் படிச்சிருந்தேன். என்னென்னா, பூட்டோ உயிரோடு இருந்தபோது அவர்கிட்ட அப்துல் ரஹ்மான் சிஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முஸ்லீம் சூஃபி சைண்ட், அவர் சொன்னார், உன்னை தூக்கில் போட போகிறாங்க அப்படின்னு. அவன் கெட் அவுட் அப்படின்னா. ஒரு பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட்டுக்கிட்ட போய் உன்னை தூக்கில் போடுவாங்கன்னா அவன் கோவம் வராதான். ஆனால் அவனை நிஜமாவே தூக்கில் போட்டாங்க. அப்போ அவன் பெனசீர் பூட்டோவை கூப்பிட்டு சொன்னானா, இந்த மாதிரி அவர் சொன்னார், நான் நம்பலை, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் என்னை தூக்கில் போட்டு முடிச்ச உடனே நீ அவரை போய் பாரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பெனசீர் வந்து சிட்டகாங்கிற ஊரில் bangladesh இல் இருந்தார். அவரை போய் பார்த்தேன். அப்போது அவர் அப்துல் ரஹ்மான் சிஷ்டி சொன்னாராம், நீ பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறேன்னு. அவர் சொன்னால், எங்கள் நாட்டில் கொடுங்கோல் ஆட்சி நடக்குது, டிக்கா கானோ யாஹியா கானோ யாரோ ஒருத்தன் ஆள்றான், அது எங்கேருந்து எலெக்ஷனு, எங்கேருந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறது அப்படின்னு. ஒரு ஏரோப்ளேனில் மாம்பழ கூட உருளும், அப்போ நீ பிரைம் மினிஸ்டர் ஆக எலெக்ஷன் வந்துன்னு சொன்னார். அதே மாதிரி யாரோ ஒரு மேங்கோ பேஸ்கெட்டில் பாம்பு பிளாஸ்ட் பண்ணி அந்த டிக்டேட்டர் செத்துவிட்டான். பாகிஸ்தான் எலெக்ஷன் வந்து பெனசீர் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டு நாலு ஏரோப்ளேனில் she went all the way again to Bangladesh. அவரை போய் பார்த்தா. இது அந்த ஏஷியா வீக் பத்திரிகையில் வந்திருந்தது. எப்பயோ ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னே நான் படித்தது. இப்போ நான் dhaka போன போது குணா, இந்த மாதிரி நான் படிச்சிருக்கேன், அந்த சூஃபி சைன்ட் இருக்காரான்னு மாத்திரம் கொஞ்சம் விசாரிங்கன்னு. அவர் சொன்னார், பாபா அவர் டாக்காக்கே வந்திருக்காரு, வழக்கமாக செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தள்ளி சிட்டகாங்கில் இருப்பார், இப்போ டாக்காவில் வந்திருக்காரு, டூ த்ரீ டேஸ் இருப்பாரான்னு. நான் சொன்னேன், இந்தியாவிலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்கான்னு சொல்லு, வேறு எதுவுமே சொல்லக்கூடாது, என் ஃப்ரெண்டு வந்திருக்காருன்னு சொல்லணும், அண்டு உங்ககிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிறதுக்காக வந்திருக்காருன்னு சொல்லணும், அவ்வளோதானே. இவர் ஃபோன் பண்ணி கேட்ட உடனே அவர் வாங்கான்ட்டார். ஸோ குணா, அவங்க ஒய்ஃபு, அவங்க டாட்டர்ஸ் ரெண்டு பேர், அவங்க சன்னு, நான், குணாவோட ஆஃபீஸிலேருந்து ஒரு twenty thirty boys, all local Bengali boys எல்லோரும் போனோம். நான் உள்ள நுழையிற அவர் தங்கியிருந்த இடத்துக்கிட்ட அப்துல் ரஹ்மான் சிஷ்டி நல்ல ஒரு வயசான பெரியவர், டிப்பிக்கல் முஸ்லீம் மாதிரி லுங்கி ஜுப்பா அதெல்லாம் போட்டுட்டு தொப்பியெல்லாம் வச்சுன்னு இருப்பார். அந்த மாதிரி என்னை பார்த்த உடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை, Allah has come to bless me அப்படின்னார். இஸ்லாம் ரிலிஜனில் முகமது நபியை கூட நபின்னு தான் சொல்லணும், இறை தூதுவர் தான். அல்லான்னு சொன்னால் மகாபாவம். ஸோ அவ்வளோ பெரியவர். அவர் யாருன்னா, அஜ்மீர் தர்காவில் இருக்கிற ஷாயின் ஷாவுடைய great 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 grandson, Mughal Badshah Akbar காலத்திலேருந்து கணக்கு போட்டுக்கோ, அந்த வம்சத்தில் வந்தவர். சிஷ்டின்றது அந்த பரம்பரையோட பேர்.
ஸோ அவர் என்னை பார்த்த உடனே சொன்ன முத வார்த்தை, Allah has come to bless me அப்படின்னார். ஏன்னா அப்படியே கட்டி பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்தார். என்னை திடுதிடுன்னு கையை பிடிச்சி எடுத்துன்னு போய் ஒரு ஒயிட்டு திவான் அது மேலே உட்கார வச்சு ஒரு கூடை நிறைய ரோஜா பூ எடுத்து என் தலை மேலே கொட்டினார். அதுக்கப்புறம் ஊதுவத்தி கையில் வச்சுன்னு மண்டி போட்டு அவர் நார்மலாக படிக்கிற நமாஸ் இருக்கும்ல, அதை என்ன அந்த சீட் ஆஃப் ஒயிட் கதின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் உட்கார வச்சுட்டு அவர் நமாஸ் பண்ணுறாரு. அவங்க ஆளுங்கெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறாங்க, இங்கே என்ன நடக்குது தெரியலையேன்ட்டு. அதுக்கப்புறம் எல்லோரும் இவர் காலில் விழுங்கன்னார். இஸ்லாம் ரிலிஜனில் யார் காலிலையும் யாரும் விழக்கூடாது, அல்லாஹ் ஒன்று தான் கடவுளுங்கிற மாதிரி. அவங்கெல்லாம் ஹெசிடேட் பண்ணுறாங்க, நான் விழுறேன் நீங்கள்லாம் விழுங்கன்னு. அவர் விழுந்தார், உடனே அவங்களும் விழுந்தாங்க. அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், இவர் வந்து God ஆஃப் ஆல் காட்ஸ், எல்லா கடவுளுக்கும் மேலான கடவுள் இவர் தான், God ஆஃப் ஆல் காட்ஸ், அந்த வார்த்தை அவர் யூஸ் பண்ணார். இது the greatest elephant on எர்த்னா புள்ளியாருன்னு அர்த்தம். The greatest lion on எர்த்னார், அப்போ நரசிம்மர்னு அர்த்தம், சிங்கத்தில் பெரிய சிங்கம். எஸ் நோ வான்ஸ், இவருக்கு எந்த தேவையும் இல்லை, இவருக்கு எதெல்லாம் வேணுமோ எல்லாம் ஆகாசத்திலேருந்து நேரடியாக வருது, இந்த உலகத்தில் இவருக்கு எந்த தேவையும் இல்லை. இவர் நினைச்சார்னா ஒரு மண் குடிசையை தங்க கோபுரமாக மாற்றுற பவர் இவர்கிட்ட இருக்குது. இவர் நினச்சார்னா ஒரு குடிசையை, மண் குடிசையை தங்க மாட மாளிகையாக மாற்றுற பவர் கடவுள் இவர் கொடுத்துருக்காரு. இவர் காலில் சந்திரனும் சூரியனும் தவம் இருக்காங்க இப்படிலாம் என்னை பற்றி சொல்லினே போனார். அதுக்கப்புறம் ஒரு வெஜிடேரியன் ஃபுட் பண்ண சொல்லி ஒரு டேபிள், அது மேலே புது ஒயிட் பிளாங்கெட் போட்டு எனக்கு அவரே பக்கத்தில் உட்காந்து சர்வ் பண்ணுறார். நான் சாப்பிட்டு முடித்த உடனே இப்படி கை வச்சுக்கிறார், உன் எச்சத்தட்டுலேருந்து என் கையில் கொஞ்சம் வெயின்னு. நான் சிரிச்சுக்கிட்டே வேணாம் வேணான்னேன். அவர் என் கையிலேருந்து பிடுங்கி வாயில் கொஞ்சம் போட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரெஞ்ச் காப்லெட்ஸ் கிளாஸஸ் எல்லாம் ஒரு செட் ப்ரெசென்ட் பண்ணார். அவர் சொன்னார், நீங்கள் வந்து செய்கிற ஒர்க்குக்கு என்னால் ஆன ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்னை கேளுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஹெல்ப்பும் வேணாம் அப்படின்னு. அவர் சொன்னார், நீங்கள் இப்போ கல்கட்டா போன உடனே என்னுடைய சிஷ்யர் ஒருத்தர் இருக்கார், is the D I G of police West Bengal, அவரை போய் நீங்கள் பார்க்கணும், நான் அவரை வந்து உங்களை பார்க்க சொல்கிறேன், கரெக்ட், அவரை வந்து உங்களை பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
அங்கேருந்து நான் கல்கட்டா வந்தேன். வந்து ஃபோன் பண்ணேன். என் ஃப்ரெண்டு அப்போது கல்கட்டாவில் பொல்யூஷன் போர்டுக்கு செக்ரட்டரி, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அங்கே திருநெல்வேலி ரெட்டை திருப்பதிக்காரர், அவங்க பிரதர்லாம் என்னோடய டிவோட்டிஸ் வெங்கடாச்சலம்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ராம சுப்பனுக்கு ஃபோன் பண்ண உடனே அவர் பண்ணியிருக்காரு அந்த டிஏஜிக்கு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் சிஷ்டி பார்க்க சொ சொல்லியிருக்காரு. ஐயோயோ அவர் என்னை பார்க்க வரக்கூடாது, நான் தான் வருவேன்ட்டு இந்த ராமசுப் சேத்துவா ராமசுப்பன் வீட்டுக்கோ வந்தார். அவர் வந்துட்டு பூஜை ரூம்குள்ளே அவர் உட்காந்து அம்பாள் பூஜை பண்ணுறார். நான் சும்மா எதிரில் உட்காந்துருக்கேன். அவர் எந்தெந்த அம்பாள் மந்திரத்தை உள்ளே சொல்கிறாரோ அந்தந்த அம்பாள் என் உடம்புலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. அவர் எந்த ஃபார்ம் ஆஃப் அம்பாளை மனசுக்குள்ளே கூப்பிட்டுன்னு இருக்காரோ மந்திரத்தில், அதே அம்பாள் என் உடம்புல இருந்து வருது. இப்படி ஒரு ஒன் ஹவருக்கு மேலே the interaction was there. I am with closed eyes. So அவர் மிரண்டு போனார். போயிட்டு இந்த மாதிரி அப்துல் ரஹ்மான் சிஷ்டியோடைய ஒரே பிரேயர், பழையபடி இந்தியா, bangladesh, பாகிஸ்தான் மூணும் ஒன்றாகணுன்றது, அதான் அவருக்கு கிடைச்சிருக்கிற உத்தரவு. இதெல்லாம் ஒன்றா இருந்த கண்ட்ரிஸ் ஒன்றாகணும்னு ஆசைப்படுறாரு, அதுதான் அவரோட இது. அதுக்கு இன்னும் காலம் கனியலை அப்படின்னு சொல்லிலாம் கொஞ்சம் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இது அஜ்மீர் தர்கா, அஜ்மீர் தர்காவினுடைய பாரம்பரியத்தில் வந்த அப்துல் ரஹ்மான் சிஷ்டி இருக்கார் இல்லையா, அவருக்கும் எனக்கு நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம். அவர் எப்படி இருப்பார் என்னன்னு பார்க்கணுன்னா நம்ம மசூதிக்கிட்ட அவரும் நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். இது bangladesh பேப்பர்லலாம் வந்தது. இந்த மாதிரி நானும் அவரும் பே ஒன்றா இருக்கிற ஃபோட்டோலாம் அந்த காலத்தில் போட்டாங்க, bangladesh பேப்பர்லலாம் போட்டாங்க. And is now no more.